ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் எனக்கு மிகவும் பிரியமான சகோதர சகோதரிகளே, திருவருகைக்காலம் மூன்றாம் வாரம் செவ்வாய்க்கிழமை. இன்றைய வாசகத்தின் முதற் பகுதி மூன்று ஒன்று இரண்டு பிரமாணிக்கமற்ற இஸ்ராயேல் மக்களின் தலைவர்களுக்கு எதிராகவும், இரண்டாம் பகுதி புற இனத்தார் மனம் திரும்புதலையும் மூன்று ஒன்பது பத்து இஸ்ராயேலில் எளியோரின் பிரமாணிக்கமான நடத்தையை மூன்று பதினொன்று பதிமூன்று புகழ்ந்தும் கூறுகிறது. அநீதி தவிர்த்து அன்பு வாழ்வு வாழ்வோம். ஆம் சகோதர சகோதரிகளே, அநீதி தவிர்த்து அன்பு வாழ்வு வாழ்வோம். இஸ்ராயேல் மக்களின் தலைவர்கள் ஆணவமும் இஸ்ராயேல் மக்களின் தலைவர்கள் ஆணவமும் அநீதியும் கொண்டவர்களாக இருந்தனர். அவர்கள் தங்கள் ஆணவம் தற்பெருமையை அகற்றி இறைவனுடைய கட்டளைகளுக்கு கீழ்ப்படிந்து அவருடைய திருத்தங்களுக்கு செவிமடுத்து அவர் மேல் மட்டுமே ஆழ்ந்த நம்பிக்கை வைத்து அவரை மட்டுமே பின்பற்ற வேண்டும். உள்ளம் குளிராதோ, பொய் ஆணவ ஊனம் ஒழியாதோ என்று முண்டாசு கவி பாடுகின்றான் பாரதி. அவர்களுடைய அநீதியான நேர்மை தவறிய அநியாயமான வாழ்க்கையை அவர்கள் துறந்து ஏழை எளியோருக்கு இறங்கி ஒடுக்கப்பட்டவர்களுக்கு உதவி செய்து வாழ வேண்டும். அப்போது தான் இறையாசீர் அவர்களுக்கு கிட்டும். இன்றைய தலைவர்களுக்கு மட்டுமன்று நம் எல்லோருக்கும் இந்த அறிவுரை பொருந்தி அமையும். இறைவனிடம் நெருங்கி வர நமக்கு தடையாய் இருப்பன நமது தான் தோன்றித்தனமான திமிர் பிடித்த வாழ்க்கையும் பிறரை ஏழை எளியோரை சுரண்டி அழித்து வாழ்வதுமான வாழ்க்கை நமக்கு ஐயோ ஐயகோ கேடு என்கிறார் ஆண்டவர். கெடுவல் யான் கெடுவல் யான் என்பதற்கு தன் நெஞ்சம் நடுவுரி அல்ல செயின். குறள் நூற்று பதினாறு.
பிற மக்களின் அன்பு வாழ்வை வாழ்வோம், பின்பற்றுவோம். மாறாக புற இன மக்களோ தம்மை மறந்த நிலையில் இறை அன்பிலும் பிறர் அன்பிலும் தங்கள் வாழ்க்கையை அமைத்து நடத்துவர். புற இன மக்களோ தம்மை மறந்த நிலையிலேயே இறை அன்பிலும் பிறர் அன்பிலும் தங்கள் வாழ்க்கையை அமைத்து நடத்துவர். தற்புகழ் தற்புகழேந்திகளாய் அல்லாது அவர்கள் நா என்றென்றும் இறைப்புகழ் பாடும். விண்ணவர் மன்னவர் கீழுலகோர் அனைவரும் மண்டியிடுவர். பிலிப்பியர் ரெண்டு பத்து. ஆண்டவர் திருப்பெயரை அவர்கள் ஏத்தி போற்றுவர். அதே வேளையிலே அவர்கள் எல்லோரும் ஓர்குலம், எல்லோரும் ஓரினம், எல்லோரும் இறைவனின் மக்கள் என்ற முறையிலே அனைத்து மக்களையும் அரவணைத்து அநீதி ஒழித்து அன்பு செய்து தோளோடு தோள் கொடுத்து பணிபுரிவர். மூன்று ஒன்பது. இன்று நாம் காண்பது இதுதானே. கிறிஸ்துவை அறியாத மக்களின் பக்தியும் பிறர் அன்பும் கிறிஸ்துவ நாடுகளை, கிறிஸ்துவ மக்களை, கிறிஸ்துவ குடும்பங்களை வெட்கி தலை குனிய வைக்கவில்லையா? திருவருகை காலத்தில் கிறிஸ்துவை அணுகி வர இன்றியமையாத வழித்துணைகள் நம்மை மறந்த இறை அன்பும் நம்மை துறந்த பிறர் அன்பும் என்பதை உணர்ந்து நம் வாழ்வை சீர்படுத்துவோமா? ஆண்டவரின் ஆண்டவரிடம் நம்பிக்கை வைப்போம். ஏழைகளே, நீங்கள் பேறு பெற்றவர்கள். லூக்கா ஆறு இருபது, எசாயா ஐம்பத்தி ஏழு பதினைந்து, ஆறு பதினொன்று என்கிறார் ஆண்டவர். ஆம், இன்னொருதான் நம் ஏழ்மையை நிறைவுபடுத்தும் இறைவனின் நம்பிக்கை கொள்ள முடியும். மூன்று பதினொன்று. ஆம், இன்னொருதான் நம் ஏழ்மையை நிறைவுபடுத்தும் இறைவனின் நம்பிக்கை கொள்ள முடியும். மூன்று பதினெட்டு. இங்கு ஏழ்மை எளிமை என்ற பெயர்கள் குறிக்கப்படுவர் உண்ண உணவும் உடுக்க உடையும் எந்த உரையிலும் இல்லாதவர்கள் மட்டுமல்ல, மாறாக பிறருக்கு தீமை இழைக்காதவர்கள், பெயர் பொய் சொல்லி பிறரை ஏமாற்றாதிருப்பவர்களை, உண்ட வீட்டை இரண்டகப்படுத்தும் வஞ்சக சொற்களை விளக்கியவர்கள் ஆவர். எனவே வெறும் எளிமை மட்டுமன்றி ஒருவனை இறைவனம் இட்டு செல்வா செல்லாது. வெறும் எளிமை மட்டும் ஒருவரை இறைவனிடம் இட்டு செல்லாது. எளிமையான மனமும் எளிய மனமும் எளிய நடத்தையும் எளிமையான நடத்தையும் வேண்டும். பிறர்பால் தீய தீயதை எண்ணாது, பிறர்பால் தீயதை எண்ணாது, பிறர் பற்றி தீயது பேசாது, பிறருக்கு எதிராக தீச்செயல் புரியாது ஒருவர் வாழ முயன்றால் அவர் இறையரசுக்கு அடிகொள்கிறார். கிறிஸ்து இயேசுவின் வருகைக்கு தன்னை ஏற்புடையவனாய் ஆக்குகிறார். நற்செய்தி திருத்தூதர் மத்தேயு இயல் இருபத்தி ஒன்று இறை வாக்கியங்கள் இருபத்தி எட்டு முதல் முப்பத்தி இரண்டு முடிய. யூத இனத்தை இறைவன் தேர்ந்தெடுத்தார். யூத இனத்தை இறைவன் தேர்ந்தெடுத்தார். அவருடன் உடன்படிக்கை செய்து கொண்டார். அவருடன் உடன்படிக்கை செய்து கொண்டார். அவர்களும் அவரது கட்டளையை பணிந்து அவர்களும் அவரது கட்டளைகளுக்கு பணிந்து நடப்பதாக வாக்களித்தார். எனினும் இஸ்ராயேல் மக்களின் வரலாறு அவர்களை வாக்கு தவறிய இனமாகவே காட்டுகிறது. அவரது பரிதாப நிலையை குறிப்பிடவே மக்கள் இருவர் உவமையை ஆண்டவர் கூறினார். நாம் எந்த ரகம்? தன் தந்தைக்கு கீழ்ப்படுகிறவர் தாய்க்கு உதவுவார்கள். ஆம், தன் தந்தைக்கு கீழ்ப்படுகிறவர் தாய்க்கு உதவுவார்கள். தெய்வ பயம் உள்ளவர் தாய் தந்தையரை மதிக்கிறார்கள். தெய்வ பயம் உள்ளவர்கள் தாய் தந்தையரை மதிக்கிறார்கள். தம்மை பெற்றவர்களுக்கு தலைவர்களுக்கு செய்வது போல் ஊழியம் செய்வார்கள். சொல்லாலும் செயலாலும் உங்கள் பெற்றோரை மதியுங்கள், சொல்லாலும் செயலாலும் உங்கள் பெற்றோரை மதியுங்கள் என்பது விவிலிய வாக்கு. சீராக்கு ஞான நூல் மூன்று ஏழு ஒன்பது. உவமையில் வரும் இருவரையும் லட்சிய மக்கள் என்று கூறிவிட முடியாது. இருவரும் குறை உடையவர்கள் தான். தந்தையின் கட்டளை ஏற்போர், ஏற்க மறுப்போர், கட்டளையை கடைபிடிப்பேன் என்று வாயளவில் கூறி செயலளவில் செய்யாது விடுபவர், செய்ய மாட்டேன் என்று கூறி பிறகு மனம் மாறி தந்தையின் கட்டளையை செயல்படுத்துவோர் என்றும் பிள்ளைகளில் பல ரகம் உண்டு. சொல்லுதல் யாருக்கும் எளிய அரியவாம், சொல்லிய வண்ணம் செயல். குறள் அறுநூத்தி அறுபத்தி ஆறு. மனம் மாறிய பாவிகளாகுவோம். இறைவன் தாமே இஸ்ராயேல் இனத்தை தேர்ந்தெடுத்து, இறைவன் தாமே இஸ்ராயேல் இனத்தை தேர்ந்தெடுத்து, நான் உங்கள் தந்தையாய் இருப்பேன், நான் உங்கள் தந்தையாய் இருப்பேன், நீங்கள் என் மக்களாய் இருப்பீர்கள் என்று கூறினார். லேவியர் இருபத்தி ஆறு பனிரெண்டு. பெற்ற தாய் மறந்தாலும் நான் உன்னை மறவேன், எசாயா நாற்பத்தி ஒன்பது பதினைந்து என்று வாக்களித்தார்.
பெற்ற தாய் தன்னை மக மறந்தாலும் பிள்ளையை பெறும் தாய் மறந்தாலும் திருவருட்பா சொல்லுகின்றது. எனினும் மக்கள் அவரை பிரிந்து வாழ்ந்தனர். இவர்கள் மனமாற்றத்தையே யோவான் போதித்தார். ஆனால் அவர்கள் அவரது போதனைக்கு செவி சாய்க்கவில்லை. இறைவனது மக்கள் நாங்கள் என்று கூறிக்கொண்டு அவரது கட்டளை கடைபிடிக்காத சமுதாயத்தின் எதிரொலியாகவே செல்வேன் என்று கூறி பிறகு செல்லாத மக்கள் போலவே வாழ்ந்தனர். கிறிஸ்தவர்கள் அனைவரும் கிறிஸ்தவர்கள் அனைவரும் இறை இயேசுவிடம் புதிய ஒப்பந்தம் செய்து கொண்டவர்கள். கிறிஸ்தவர்கள் அனைவரும் இறை இயேசுவுடன் புதிய ஒப்பந்தம் செய்து கொண்டவர்கள். சாத்தானையும் அதன் ஆதிக்கத்தையும் விட்டு விடுவதாக திருமுழுக்கு வேளையில் வாக்களித்தவர்கள். ஆனால் அவர்கள் தம் வாக்கை நிறைவேற்றாத போது உவமையில் வர இருக்கும் உவமையில் வருபவருக்கும் இவர்களுக்கும் யாதொரு வேறுபாடும் இல்லை. போக மாட்டேன் என்று கூறி பிறகு மனம் மாறி சென்ற மகன் ஆண்டவரின் கட்டளைகள் கடுமையாக உள்ளன என்று அடிபணிய மறுத்தாலும் பிறகு மனம் மாறி இறைவனிடம் சரண் சரண் அடைந்தோரின் பிரதிபலிப்பாக விளங்குகிறார். மனம் மாறிய பாவிகள், வரி தண்டுவோர், விலைமாதர்கள் எல்லோரும் இந்த ரகத்தை சேர்ந்தவர்கள். தந்தையின் விருப்பத்தை செய்வோம். பாவ படுகுழியில் விழுந்து பரிதவிப்போர், பாவ படுகுழியில் விழுந்து பரிதவிப்போர் சமுதாயத்தின் கடை எல்லைக்கு தள்ளப்பட்டவர்கள் போன்றவரை தேடிய இயேசு வந்தார். பாவ படுகுழியில் விழுந்து பரிதவிப்போர் சமுதாயத்தின் கடை எல்லைக்கு தள்ளப்பட்டவர்கள் போன்றவரை தேடியே இயேசு வந்தார். நீதிமான்களை அல்ல பாவிகளையே அழைக்க வந்தேன். மார்க் இரண்டு பதினேழு. பாவிகளின் அழிவு அன்று, அவர்கள் மனம் திரும்ப வேண்டும் என்பது இறைவனின் விருப்பம். எனவே எத்தகைய பாவிகளும் தன் பாவத்திற்காக மனவருந்தி இறைவனை தேடினால், எத்தகைய பாவிகளும் தன் பாவத்திற்காக மனம் வருந்தி இறைவனை தேடினால் அவர்கள் மீட்கப் பெறுவார்கள் என்பது திண்ணம். செய்கிறேன் என்று கூறி உடனே செயலில் இறங்கும் மகனே சிறந்தவர். செய்கிறேன் என்று கூறி உடனே செயலில் இறங்கும் மகனே சிறந்தவர். நமது ஆண்டவரே இப்படி வாழ்ந்த ஒப்பற்ற திருமகன். நமது ஆண்டவரே இப்படி வாழ்ந்த ஒப்பற்ற திருமகன். அவரது வாழ்விலும் சோதனைகள் இல்லாமல் இல்லை. தான் ஏற்றுக்கொண்ட செயல் எவ்வளவு கடுமையானது, கொடுமையானது என்பதை கெத்செமனே தோட்டத்தில் உணர்ந்தார். தந்தையே, உமக்கு விருப்பமானால் இத்துன்ப கிண்ணத்தை என்னிடமிருந்து அகற்றும். லூக்கா இருபத்தி ரெண்டு நாற்பத்தி ரெண்டு என்றார். எனினும் தான் ஏற்றுக்கொண்டதை செயல்படுத்தினார். தான் ஏற்றுக்கொண்டதை செயல்படுத்தினார். திருவருகை காலம் நம் திருமுழுக்கு வாக்குறுதிகளையும் உறுதிப்படுத்தும் காலம், புதுப்பிக்கும் காலம், செயல்படுத்தும் நேரம்.